வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினோட dear பார்க்குறேன். Dear வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் அருமையான வின்னிங். நமக்கு ஜீரோ அதாவது அறுபத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தா, இதில் நம்ம நேற்று சொல்லியே தான் கொடுத்தோம். கண்டிப்பாக ஜீரோ ஒன்பது ஆறு கண்டிப்பாக இடத்துல வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. நேற்று கொடுத்த ஆறு மணி ஷோ நான் வேணால் காமிக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் லா தூரமாக இருக்குங்க பாருங்கள். நேற்று கொடுத்த ஆறு மணி ஷோவுக்கு ஜீரோ ஒன்பது மூணுன்னு கொடுத்துருக்கான். அடிக்கப்பட்ட நம்பர் என்ன ஜீரோ மூணு ஒன்பது. செம்மையாக கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே நமக்கு எடுத்திருக்காங்க. நம்ம கொடுத்த மாதிரி ஏ போர்டு ஜீரோ தான் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கு, வேறு எதுவும் மேட்ச் ஆகலை. அருமையாக கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தேன். அதே மாதிரி பதினொன்று ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து நாற்பத்தி ஆறு நானூற்றி எழுபத்தி எட்டு சரிங்களா. இதை பேசிக்காக கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இதில் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதுக்குள்ளே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது சரிங்களா. ஓகே, இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள் சரிங்களா. எனக்கு வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் முப்பத்தி எட்டு, சி போர்டில் வந்து இருபத்தி எட்டு. மூணு ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, ஜீரோ, சி போர்டில் நாலு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பத்து சரிங்களா. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆ ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு இதிலோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு சரிங்களா. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நா நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து எட் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் நமக்கு அஞ்சு தான் சரிங்களா. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் எட்டு. இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஃபேவராகவும் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதுக்கு இந்த மாதிரி வைங்க சரிங்களா. இப்போ நம்ம இதில் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் எட்டாம் நம்பர் வரணும்? எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏ போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட் அதாவது எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஆடிடுவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா நாலுக்கு ஏழு நாலுக்கு எட்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேனேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா அது மேட்சாக இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது எக்ஸால்ட்டாக வந்துடும். அதே மாதிரி எட்டாம் நம்பருங்கிறது அசால்ட்டாக வந்துடும். பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்து வந்து பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு நாலாம் நம்பர் மேலே அதிகமான டவுட். ஏன் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு நாலுன்னு திரும்ப ரிட்டன் கொடுக்கலாம். ரிட்டன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏழுக்கு நாலுங்கிற நம்பர் திரும்ப கொடுக்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் அதே தான். அஞ்சாம் நம்பருக்கு எனக்கு பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் வருதான்றது மெயினாக பார்த்துங்க. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான் பாருங்கள். அடுத்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்ட்லேயும் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. சி போர்டு யாருக்காச்சும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்சானு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு என்ன சொன்னேன் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள். ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கேட்டகரி வைஸ் நம்ம கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன கொடுக்குறோம், அது மாதிரி வருது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுலேயே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். ஏன்னா உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. அதே மாதிரி எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஃபேவராகவும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட்டு, ஆறாம் நம்பர் மேலே டவுட்டு, அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர் மேலே டவுட்டு. இதுலேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது எனக்கு. சரி, அடுத்து எட்டு மணி ஷோக்கு. எட்டு மணி ஷோக்கு என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க நேற்று எட்டு மணி ஷோவுக்கு அஞ்சு ஆறு ஆறு ரெண்டு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று அஞ்சு எட்டு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா நம்ம ரெண்டு நம்பருக்கான சோர்ஸை கொடுப்போம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு ஜீரோ முப்பத்தி ஒன்பதுக்கான சோர்ஸும் நானூற்றி எழுபத்தி எட்டுக்கான சோர்ஸும் கொடுப்போம். சரிங்களா? இப்படி கூட மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஒன்று டு ஒன்று அப்படிங்கிற அந்த கணக்கு இன்னும் மேட்ச் ஆகும். ஒன்று டு ஒன்றுங்கிறது இன்னும் கூட செமையாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஒன்று டு ஒன்று உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. அடுத்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு இதில் எட்டு மணி ஷோவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்பது நம்பர்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் இருக்குது. அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது கணக்கு பண்ணி தான் அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அது மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கு கொடுக்குறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கொடுக்குறோம். அஞ்சுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங். ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஆறுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்பதுன்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது நமக்கு இங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஃபேவராக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரி, அடுத்து பி போர்டு. பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழுன்னு அடிக்கும், எட்டுன்னு அடிக்கும், திரும்ப ரெண்டு அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு என்னமோ எட்டாம் எட்டாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் திரும்ப வச்ச இடத்துல வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு நிறைய ட்ரா அந்த மாதிரி அடிக்கிறாங்க. அதே மாதிரி வச்ச நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது எட்டுங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன் ரெண்டு ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பரையும் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரும் நமக்கு இங்கே எக்ஸாக்டாக தான் மேட்ச் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டுக்கு ஆறு அப்படின்னு ஆடலாம், இல்லை ஏழுக்கு ஆறுன்னு ஆடலாம். ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஒரு நம்பர் தள்ளி ஆடின நம்பர் நம்ம பார்த்துருக்கோம், பக்கத்துலேயே இருக்கு இல்லையா? ஆறுக்கு அஞ்சுல ஆடிருக்காங்க பாருங்கள். பட் அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் பாருங்கன்னா ஆறுக்கு அஞ்சுன்னு வந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி நமக்கு என்ன பண்ணுவாங்க, அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு ஆறு அப்படிங்கிறதும் இங்கே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. அது மாதிரி வருது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டுக்கு ஏழுன்னு வரலாம், இல்லை எட்டுக்கு ஏழுன்னு ஒரு நம்பர், ஏதோ ஒரு நம்பர் நமக்கு எட்டுக்கு ஏழுங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த ஏழாம் நம்பர் திரும்ப நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, இல்லைங்க எனக்கு ஏழாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு அடிக்காங்களா, அதே மாதிரி இரநூத்தி ரெண்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் இதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ். சரிங்களா? அடுத்து ஏழாம் நம்பருக்கு, ஆறாம் நம்பருக்கு. சரிங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது எட்டாம் நம்பர். இதுக்குள்ளேயே வரணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.